Welcome to Somi nursery. So நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வெரைட்டி எல்லாம் வந்து மாங்காய் வெரைட்டி. ஸோ மாம்பழத்துலேயே வந்து நம்மக்கிட்ட வந்து 20+ வெரைட்டி இருக்குது. இமாம் பசந்த், அல்ஃபோன்சா, பங்கனப்பள்ளி, கேசர், இன்னும் நிறைய இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து ஹாய்னு மெசேஜ் அனுப்பிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். அதில் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம் என்னென்ன வெரைட்டின்ட்டு. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு 30 சைஸில் இருக்கிறது, 30 இன்ட்டு 30 இன்ச்சில் இருக்கிற வந்து மாமர செடிங்க. இது ஹைட்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 15 இன்ச் வரைக்குமே, 15 ஃபீட் வரைக்குமே வரும். ஸோ அவ்வளோ ஹைட்டாக இருக்கிற பிளான்ட்ஸு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 5000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நமக்கு. 5000லேருந்து அப் டு 6000 வரைக்கும் இருக்குது ஒரு சில வெரைட்டிஸ். இதெல்லாமே வந்து 3 வருஷம் ஓல்டான மரம். நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களோட இடத்துக்கே வந்து நம்ம வந்து பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துருவோம். இதில் என்ன வெரைட்டி நீங்கள் கேட்டாலும் சரி நமக்கு வந்து உடனே ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ thanks for வாட்சிங்.